வணக்கம். சென்னை வண்ணாரப்பேட்டை பார்த்தசாரதி தெருவில் மனிதநேய மக்கள் கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் மதுரை மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ராயபுரம் அலி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ராயபுரம் அஜ்மல், தமுமுக மாவட்ட செயலாளர் அப்துல் ரசாக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ஜபரித்துல்லா எம்எல்ஏ, மாநில பொதுச் செயலாளர் மாமக அப்துல் சமத் எம்எல்ஏ, தலைமை நிலைய செயலாளர் ஜெயிலாபுதீன், மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் பாமக சிராஜுதீன், திமுக ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐடி மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் பேராசிரியர் ஜபர்துல்லா எம்எல்ஏ, ஒன்றிய பாஜக அரசு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பலவீனப்படுத்தி வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுவதாகவும் விமர்சித்தார். மேலும் கரூர் கிருஷ்ணராயபுரத்தில் திமுக எம்எல்ஏ பழனி ஆண்டிற்கு சொந்தமானதாக கூறப்படும் முறைகேடாக இயங்கும் குவாரியில் செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டித்தார். பத்திரிகையாளர்கள் ஜனநாயகத்தின் முக்கிய தூண் என்றும் அவர்களை தாக்குவது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்தார்.
காவல் படை இருக்கின்றதோ அதே போல போதை மருந்து பழக்கத்தை தடை செய்வதற்கான ஒரு காவல் படையை உருவாக்கி இதை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு மிகுந்த வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், பேராசிரியர் வந்து பத்திரிகையாளர் மேல நல்ல மரியாதை வச்சிருக்கீங்க நீங்க. என்ன கரூர்ல கிருஷ்ணராயபுரம் முறைகேடாக இயங்கும் திமுக எம்எல்ஏ குவாரியில பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை அடிச்சு ரத்த காயத்தோட இன்னைக்கு வெளியே.
செய்தியாளர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகிறார்கள். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு செய்திகள், அவை நமக்கு விரும்பக்கூடிய செய்தியாக இருந்தாலும் சரி, விரும்பாத செய்தியாக இருந்தாலும் சரி, அது சொல்லப்பட வேண்டும். அதை நியாயமாக நேர்மையாக சொல்வது பத்திரிகையாளர்களுடைய கடமை. ஆனால் அந்த கடமையை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களை தாக்குவது ஒரு ஜனநாயக நெறிமுறை அல்ல. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி.
பாத்தீங்கன்னா இங்க 3 பள்ளி.